இன்னொரு பகுதி புரிஞ்சுக்கணும். எங்க வந்து தாராளம் காட்டப்படுகிறதோ அங்க எல்லை மீறுறது நடக்கும். தாராளம் எங்க காட்டப்படுதோ அங்க எல்லை மீறுறது நடந்தே ஆகும். சில அதாவது வசதி படைத்தவர்கள் அதை குறைப்பட்டுக் கொள்வாங்க. எப்போ பார்த்தாலும் கோல் பண்றாங்க, என்ன பார்த்தாலும் ஒரு வறுமையை சொல்றாங்க, கஷ்டத்தை சொல்றாங்க, அதை சொல்றாங்க. அப்படித்தான் நீ கொடுக்காத கஞ்சனு அறிமுகமாயிட்டா உனக்கு அந்த பிரச்சனையே வராது. நான் தரமாட்டேன், அவர்கிட்ட ஒன்றும் செய்ய முடியாதுன்றா வராது. நீங்க தாராளமானவரா இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையை ஒன்றுமே செய்யல. எப்ப பார்த்தாலும் மார்க்க கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க ஃபத்துவா கொடுத்தீங்கன்னா கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. நமக்கு விஷயமே இல்லாத பலீது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டோம்னா கேள்வி வராது. எனவே குடும்பத்துல ஒருத்தன் சேர்ந்து நடக்க ஆரம்பிச்சால் அவனோட சால்வையை பிச்சு ட்ரெஸ்ஸை கலட்டு வரைக்கும் விட மாட்டான். அதுக்கு காரணம் அவங்க எங்களுக்கு அநியாயம் செய்யறதுன்றது அல்ல. இதை புரிஞ்சுக்கணும். அவங்க அநியாயம் செய்யறாங்கன்றது அல்ல, அவங்க எங்களை வச்சுக்கிற அந்த ரத்த உறவுன்ற ஃபித்ரத் வந்து வேகமாக்கும். அவங்கள அப்படியே வேகமாக்கிட்டே போகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. கொடுக்க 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 மக்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா அப்படியே வேலி ஓரத்துல தள்ளுற அளவுக்கு கிரௌடு தள்ளிக்கிட்டே வரும். அதை தாங்க இதை தாங்க. கடைசியில இந்த சால்வை ஒரு ஆள் பிடிச்சி இழுத்துட்டார் ரசூலாங்களை. அதை எடுக்கிறதுக்கு இதை பிடிச்சி இழுத்துட்டாங்க. ரசூலாங்க என்ன சொல்றாங்கன்னா, மனுஷனா நீங்க எல்லாம் அதை கொடுக்க ஆரம்பிச்சேன்னா கொஞ்சம் நீதியா நடக்கணுமே அப்படின்னு தானே நம்மள தலைவர்கள் நம்ம எதிர்பார்ப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் சால்வையை தாங்க, சரியா, இதுல எதுவுமே நான் என்ன செய்ய மாட்டேன், உங்களுக்கு தராம இருக்க மாட்டேன், எல்லாமே தருவேன். அதுக்கு பின்னரும் நீங்கள் என்னை பகிலனாக காண மாட்டீர்கள். அதான் அழகான வசனம். இதுக்கு பின்னரும் என்னை நீங்கள் கஞ்சனாக காண மாட்டீர்கள். நம்ம என்ன செய்வோம்டா, இனி இதுதான் கடைசி, சரியா, இதுக்கு பிறகு நான் கஞ்சன் தான், சரியா, இதுக்கு பிறகு நான் கஞ்சன் தான். ரசூல்லா சொல்றீங்க, நான் இதால் மரணிப்பேனே தவிர என்னை நீங்க கஞ்சனா காண மாட்டீங்க. இதுதான் அற்புதம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலா உட்கார்ந்துட்டீங்க. அபூ உபை, இது வந்து நாம் ரத்த உறவு பகுதியில நிறைய, அதாவது யோசிக்கப்படாத பகுதியில சொல்றேன். நம்ம உட்கார்ந்துட்டு ரத்த உறவுடைய பலத்தை, அதாவது அந்த பஹ்ரைன்ல இருந்து இது வருது சொத்து. பஹ்ரைன்லாம் இந்த இந்திய பஹ்ரைன் இல்லை, கிழக்கு எல்லாமே பஹ்ரைன், சரியா. அதுல இருந்து இது வருது, இந்த கனிமத்து இதெல்லாம் வருது. அன்றைக்கு ஃபஜ்ர்ல கொஞ்சம் கிரௌடு கூட பள்ளியில. ரசூலாங்க ரசூலா பாக்குறாங்க, அசாமி அத்து குதும் அபி உபைதான்னு கேட்டாங்க. அபு உபைதா வந்த செய்தி தெரியுமா? கிரௌடு கூட நம்மள ஊர் நிலைமைக்கு பேத்துறப்பட தூங்கினவங்க எல்லாம் பள்ளிக்கு வந்துட்டாங்க. அவங்க அவங்களோட ஏரியா அழிக்கிறவங்க எல்லாம் இங்கே வந்துட்டாங்க. எல்லாரும் ஃபஜ்ருக்கு போறாங்க தான், சரியா. அவங்க அவங்களோட ஏரியால போறவங்க இங்க வந்துட்டாங்க. நமக்கு என்ன வித்தியாசம்? அன்னைக்கு தூங்கினவங்களும் வந்துடுவாங்க, சரியா, இதுதான் வித்தியாசம். அவங்க எல்லாரும் அங்க வந்து உட்கார்றாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து அபு உபைதா வந்த செய்தி உங்களுக்கு கேள்விப்பட்ட எல்லாரும் சிரிக்கிறாங்க சஹாபாக்கள், சரியா. ஆமா பஜ்ருக்கு தான் வந்தவன்லாம் சொல்லல, சரியா, சிரிக்கிறாங்க சஹாபாக்கள், இதான் வந்தீங்க கொஞ்சம் பேர். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பங்கிட ஆரம்பிக்கிறாங்க.
பங்கிட ஆரம்பிச்ச உடனே அப்பாஸ் ரலியல்லாஹு வராங்க. அப்பாஸ் வந்து அவங்க அவங்களுக்கு எவ்வளவு ஏழுமோ அதை எடுத்துட்டு போக சொல்றாங்க சொல்றாங்க. அல்றதுக்கு அவ்வளவு வந்திருக்கு. அப்பாஸ் எல்லாம் வந்தாங்க, தங்களோட உடுப்பு ட்ரெஸ் துணியை விரிச்சாங்க, விரிச்சு அள்ளி போடுறாங்க. அப்பாஸ் அதை அள்ளுறாங்க, அள்ளி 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 போட்டா தூக்கிக்கலாமே, எதை அந்த துணியை தூக்கிக்கல எல்லாம் இருக்கு. ரசூலாங்க பாக்குறாங்க, இப்படி பாத்துட்டு இருக்கிறாங்க. அவர்கிட்ட உரிமையை அவர் செய்யறாரு. ஆனா அந்த உரிமையை வந்து எடுத்த மெத்தட் பாத்தீங்களா, சரியா அள்ளுறாங்க. அப்போ ஒரு ஆள்கிட்ட பக்கத்துல உள்ள அன்சாரி சொல்றா, கொஞ்சம் தூக்கி விடுங்கிறாரு, இதை அப்படியே துணியை தூக்கு. ரசூலாங்க யாரும் உதவக்கூடாதுன்னா, யாரு அடுத்தவருக்கு உதவ. இதுல சட்டம் வந்து என்ன, அவனவனுக்கு எவ்வளவு ஏழுமோ அவரை கொண்டு போகணும், தூக்கி உதவுறது எல்லாம் என்ன இல்லைன்ட்டு அவரை சொன்னாங்க. அது எடுக்குது கொஞ்சம் நானே அப்படியே கீழே விழுவுது, கொஞ்சம் பொருள்கள்லாம் அதுல இருந்து கீழே விழுவுது. எடுத்துட்டு அப்படியே போறார் அப்பாஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மறையும் வரைக்கும் அவருடைய ஆர்வத்தை பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னு வருது. அவருடைய ஆர்வம் எப்படி இருக்கு இந்த பணத்துல அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ் அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னு வருது. ஆனா ஒரு சஹாபியும் பாத்தீங்களா இந்த ஆள் பணத்தாசையே அப்படின்னு யாரும் நினைக்கல. காரணம், உறவுகளை சேர்ந்து நடக்கிறதுல அப்பாஸ் ரலியல்லாஹு முன்னுக்கு நின்னாங்க. உறவுகளை குட்டுக்கிறது அப்பாஸ் அப்பாஸ் வேலையே கொடுக்குற. அவர் அவர் அவ்வளவு அள்ளுறது என்ன என்னன்னா எங்க கொடுக்கறது, தாம் வசதி கட்டி வாழ்றதில்ல, பிள்ளைகளை சேர்றதில்ல, குடும்பத்தை சேர. அதனால ரசூலுல்லாஹ் அப்படி இருந்தாங்க. குஃபுர்ல இருக்க கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட இப்படி இருந்தது, அதனாலதான். அப்போ சேர்றது அதுல எல்லாம் அவர் அப்படி இருந்தாங்க. அள்ளி அள்ளி போறார், கொடுக்குறார், கொடுக்கிற தன்மை. எனவே நாலாவது கட்டமா நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும், உறவு iraththa urawu அதை தாண்டி ஒரு ஸ்பெஷலா இருக்கிற டைம்ல தயவை நாடி நிறைய வர ஆரம்பிப்பாங்க. உங்களால இயலாதா ஃபர்ஸ்ட்டுக்கே சொல்லிட்டு ஒதுங்க. அது அப்புறம் ஹாத்திமத்தாய் மாதிரி ஃபர்ஸ்ட்டுக்கு காட்டிட்டு, பெரிய தர்மவாளி மாதிரி காட்டிட்டு, குடும்பத்துக்கு என்னது இந்த சுட்டி காட்டி குத்தி காட்டுறதுக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. சிலவங்க ஆரம்பத்துல குடும்பத்தை நல்லா கவனிச்சிடுறது, கவனிச்சுட்டு அந்த மெயின் வீடு அவருக்கு ஆயிடுது. இதுக்கு பேசாம எல்லாரும் சொல்லி மெயின் வீடு கிடைக்கும், முதலாவது தாய் வீடு கிடைக்கும் மாட்டா எல்லாரும் சேர்ந்து இறங்கிப்பான் ஃபர்ஸ்ட்டுக்கு. தாய் வீடு அவர் அபகரிச்சிடுறது. அவருக்கு நிறைய கவனிச்சார் குடும்பத்தை, அவர் கஷ்டப்பட்டாரு, அதனால தாய் வீடு அவருக்கு தான். எல்லாரும் குடும்பமா சேர்ந்து வாழ்ந்திப்பாங்களே, அது அவருக்கு தான். இதை நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கே சொல்லிங்க, தம்பியோட ஃபீலிங் அப்படித்தான் வரும், நானும் சேர்ந்து இறங்கிப்பேன், இறங்கிக்க தாய் வீடு நமக்கு சொந்தமாயிக்கும். இது சட்டப்படி சொத்தை பிரிக்கிற மாதிரி பிரிக்கணுமே தவிர அதுல வரக்கூடாது. அல்ல சிறப்பை காட்டிக்கிற பிள்ளைகள்ட்ட சொல்றது, நான் தான் வளர்த்தவனை, இவனை நான் தான் வளர்த்தேன், இவனை நான் தான் வளர்த்தேன், இவன் வளர்த்தேன், இவன் ஊர் ஃபுல்லா சொல்லி திரியிறது என்ன, அவர் ஃபுல்லா எங்களோட வாப்பா தான், இவர் ஃபுல்லா எங்களோட வாப்பா தான், அவர் ஃபுல்லா எங்களோட பெரியப்பா தான் சொல்லி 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 அவன்கிட்ட மான மரியாதை அவனை பேத்து ஒருத்தன் சலாம் சொன்னா சரி, அல்ஹம்துலில்லாஹ் இவனா இவர் தானே வளர்த்தாரு, சரியா, டோட்டல் ஃபேமிலி பேக்ரவுண்ட் அவன்கிட்ட போட்டுருது. ரத்த உறவை சேர்ந்து நடந்தாங்களா சின்னத்துல, சரியா. இது இதெல்லாம் அநியாயங்கள். அடுத்த பெரிய வயசாயிருமே குடும்பத்தை பகைச்சிடுறது, ஏன் இவ்வளவு பார்த்து இவங்களை என்னை கவனிக்கிறான்கள் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான கெட்ட துர்க்குணங்கள் எல்லாம் இந்த அப்படியான எண்ணம் வாரது அவர் ரத்த உறவால தான் வருது. மார்க்கம் அதை கட்டுப்படுத்தும்.
கட்டுப்படுத்தி என்ன கடமையை செஞ்ச என்ற இடத்துக்கு என்ன செய்யணும், வரணும். எனவே இது மிக முக்கியமான ஒரு பகுதி இரத்த உறவுகளுடைய சப்ஜெக்ட்ல. நம்ம குடும்ப வாழ்க்கையில எஃபெக்ட் ஆகுறது, மற்ற வாழ்க்கையில எஃபெக்ட் ஆகுறதுக்கெல்லாம் இதை பின்னணி இருக்கு. சகோதரி ஆகிக்கலாம், மாமி, அதை தாயாக இருக்கலாம், எல்லாரும். சில நேரங்கள்ல மாமியை வந்து அதாவது மனைவியுடைய தாயை வந்து ஒரு குரோதமான நிலைக்கு மருமகன் பார்க்குற இடத்துக்கு வருவான். என்ன காரணம் என்றா பிரச்சனை எங்கிருந்து வந்து அவருக்கு தெரியாது. அப்படி ஒண்ணு நடக்கலையே மாதிரிதான் இருக்கும். அப்படியெல்லாம் இல்லை. அதுல வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அந்த ரோசம் எங்கிருந்து வருது நமக்கு என்ன செய்ய வேணாம். இங்க சிலத்துற ரத்த உறவுடைய பாதிப்புகள்லாம் உண்டு. இது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். நம்ம அதாவது படிச்ச விஷயங்கள் ஒன்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றக்கூடிய செய்தி சிறப்புகள்ல அது கடைசிக்கு வரும். அந்த அந்த இரத்த உறவுடைய சப்ஜெக்ட்ல சிறப்புகள் நம்ம கடைசிக்கு வரோம். ஆஹ் எந்த அளவுக்கு இஸ்லாம் வந்து இரத்த உறவுகளை வலியுறுத்துது அப்படின்றதுக்கு ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், குஃபுர்ல இருந்தாலும் சரி iraththa urawu என்ன செய்யணும், நம்ம சேர்ந்து iraththa urawu ஃபித்ரத், இயற்கையானது. அது அந்த இயற்கையான எல்லா இயல்புகளையும் இஸ்லாம் வளர்க்கும். அதை வந்து என்ன செய்யும், அதாவது வலிந்துரைக்கும் இஸ்லாம். குஃபுர்ல இருந்தா இப்ப ரசூலான செய்தி சொன்னா சஹீஹ் முஸ்லிம் ஐநூத்தி இருபத்தி இரண்டாவது இலக்கத்துல இந்த செய்தி வருது. முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், ரசூலா அங்க சொல்றாங்க, யா பனி முர்ரத் இப்னு கஅப், முர்ரா இப்னு கஅபுடைய பிள்ளைகளே, அப்துல்லா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன, Abdullah, Abdul Muttalib, Hashim, Abdu Manaf, Qusai, Kilab, ibn Murrah, ibn Ka'b. அப்ப எந்த பாட்டனார்ல பேத்து ரசூலாங்க யா பனி முர்ரத் இப்னு கஅப், முர்ரத் இப்னு கஅபுடைய பிள்ளைகளே, உங்களை நரகத்திலிருந்து என்ன செய்யுங்க, நீங்க காப்பாடு. யா பனி அப்து ஷம்ஸ், அப்து ஷம்ஸ்னரே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ சுஃபியான், ஹிந்தா, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அந்த அப்து அப்து ஷம்ஸ்னரே உங்களோட குடும்பத்தை என்ன செய்யுங்க, நரகத்திலிருந்து காப்பாத்திக்கங்க. யா பனி அப்து மனாஃப், ரசூலுல்லாஹ் தண்ட லைன் சொல்ற அப்து மனாஃபுடைய குடும்பத்தினரே காப்பாத்திக்கங்க அப்படின்னு. அதான் அந்த நாலு லைன் உள்ள இடத்துல சொல்லிட்டு, யா பனி ஹாஷிம், பனு ஹாஷிமே உங்களை காப்பாத்திக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் யா, அப்ப அதுக்கு பின்னால யா பனி அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிப் குடும்பத்தினரே உங்களை காப்பாத்திக்கங்க. எங்க இருந்து வருது? முர்ரத் இப்னு கஅபுடைய பிள்ளைகளே. அதே போல என்ன, அதாவது கஅப் இப்னு லுஐயுடைய பிள்ளைகளே, முதலாவது கஅப் இப்னு லுஐயுடைய பிள்ளைகளே, இரண்டாவது முர்ரத் இப்னு கஅபுடைய பிள்ளைகளே, பின்னர் அப்து ஷம்சுடைய பிள்ளைகளே, அப்து மனாஃபுடைய பிள்ளைகளே, ஹாஷிமுடைய பிள்ளைகளே, அப்துல் முத்தலிபுடைய பிள்ளைகளே. இவ்வளவு பேட்டைன்னு சொல்லிட்டு உங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். யா ஃபாத்திமா, ஃபாத்திமா உங்களையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் சொல்லிட்டு, ஃபஇன்னி லா அம்லிகு லக்கும் மினல்லாஹி ஷைஆ, உங்களை நான் அல்லாஹ்ட்டிருந்து காப்பாத்துறதுக்கு எந்த அதிகாரமும் எனக்கு இல்லை. கைர அன்னலக்கும் ரஹிமன், ஆனா உங்களுக்கு எனக்கு இடையில ரத்த உறவு ஒன்று உண்டு. ரத்த உறவு எங்க போகுது?
பாட்டனார் அந்த வரைக்கும் போது இல்லைங்களா, உங்களுக்கு எனக்கு இரத்த உறவு என்ற ஒன்று உண்டு. ச அபுல்லுஹா பி பிலாலிஹா அப்படின்னாங்க. ச அபுல்லுஹா பி பலாலிஹா, உங்களுடைய அதாவது அந்த ஈரத்தை கொண்டு நான் என்ன செய்யறேன், உங்களை நான் அதாவது நனைக்கிறேன். நான் உங்களை அப்படி ஈரமா வச்சு iraththa urawu, நீங்க என்ன நடந்தாலும் ரத்த உறவுல நான் அப்படி வச்சிருப்பேன். நீங்க ரத்த உறவு இருந்தும் என் ஹக்குக்கு சப்போர்ட் பண்ணல, நீங்க பாத்தில்ல இருந்தும் நான் ரத்த உறவுன்றதுனால உங்களோட என்ன செய்வேன், சேர்ந்து நடப்பேன்றாங்க. இப்ப பாருங்க, நான் சொன்ன விஷயங்களுக்கான ஒரு குஃபுர் இஸ்லாத்துக்கு உத்தர் வாராருன்னா ரத்த உறவு உடைக்காது, ரத்த உறவு அது உடைக்காத நேரத்தை நம்ம என்ன செய்யறோம், புரிஞ்சுக்கொள்றோம். அது போல அதாவது சஹீஹ் புகாரில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாவது இலக்கத்துல வரக்கூடிய செய்தி, இது கேட்காத செய்தி, ஆனால் கொஞ்சம் இலக்கங்கள் நான் சொல்றேன். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க, பட்டு கிஃப்ட். பட்டு ஆடை கொடுத்த உடனேயே அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னால், மக்கால இருக்கக்கூடிய இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத தனது சகோதரருக்கு அனுப்பி வைக்கிறார். அவருடைய ஒரு சகோதரருக்கு பட்டு ஆடை அனுப்பி வைக்கிறாரு, நீங்க போடுங்க அப்படின்னு சொல்லி. தனக்கு ஹராம், அவருக்கு அனுப்பி வைக்கிறார். இரத்த உறவுகளை இஸ்லாம் வலியுறுத்தும் என்றது இதெல்லாம் ஹிஃப்துன் நசப், பரம்பரையை பாதுகாத்தல் என்ற பகுதிக்குள்ள இது வருது. வலியுறுத்தும் இடத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரம். அதே போல சஹீஹ் புகார் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், அஸ்மா ரலியல்லாஹு அவங்களுடைய தாயார் இருக்கிறாங்களே, அவங்க மதீனாவுக்கு வராங்க. மதீனாவுக்கு வந்த டைம்ல ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டு அனுப்புறாங்க, எங்களோட உம்மா வந்திருக்கிறா, ஆசையோட வந்திருக்கிறா, நான் அவ சேர்ந்து நடந்து கொள்வார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சேர்ந்து நடந்து கொள்ளுங்கள் உங்கள் தாயை, அதே போல அவங்களோட அன்பளிப்பையும் நீங்க என்ன செய்யுங்க, வாங்கிக்கங்க என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப குஃபுர் கூட தடுக்கல அந்த ஃபித்ரா. அப்ப எனவே அது ஒரு அப்படிப்பட்ட ஒரு பலம். இதுல நல்லா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம அதாவது காஃபிராக இருந்தாலும் கவனிக்கணும்டா, நம்ம ரத்த உறவுகளை சண்டை பிடிக்கிற விஷயங்களை பாருங்களேன், காஃபிராவே இல்லை இஸ்லாத்துல இருக்கிறாங்க, ஏதா பிள்ளை விட்டு அதுக்காண்டி ரத்த உறவு வாய்ந்தா எப்படி நடக்கணுமே பாய்ச்சிக்கின்றது இவ்வளவு பெரிய பாவம் அது. கணவன் மனைவி உறவுக்குள்ளே தான் அந்த இரத்த உறவுகளை மதிக்காமையில அப்படியே இருக்கு. எப்ப பார்த்தாலும் என்ன, அந்த மனைவியுடைய அந்த சொந்த பந்தங்களை வந்து ஒரு தரக்குறைவாவே கணவன் பார்க்கிறது, மனைவி கணவனுடைய சொந்த பந்தங்களை எதிரியாவே பார்க்கிறது. அது ரெண்டு பார்க்கிற மெத்தட்ல வித்தியாசம் இருக்கு. இவங்க தரக்குறைவா பார்க்கிறது, அவங்க என்ன சொல்றேன்னா எதிரியா பார்க்கிறது, தன்னையை நம்பி வாழ்றவனாவே பார்க்கிறது. அங்க ஊர் ஃபுல்லா காட்டிக்கிறது, மச்சானை நான் தான் வளர்த்தேன், மதினியை நான் தான் வளர்த்தேன், மானத்தை என்னது நான் தான் போக்கினேன், அப்படி என்ன மாதிரி என்ன ஃபுல்லாவே அந்த அவங்களோட டோட்டல் மானத்தை இவர் போக்கிற சொல்லி சொல்லி மச்சான்னாலும் ஆம் ஃபுல்லா நம்ம ஒய்ஃப் ஃபேமிலி ஃபுல்லா நான் தான் நான் தான் பாக்குறேன், நீ என்ன எதுக்கு யார்கிட்ட போய் சொல்றா, ஊர் உலகம் ஃபுல்லா சொல்லிக்கிறான், அவங்களுக்கு ஒரு கௌரவத்தை இல்லாம வைக்கிறது. இவரும் அப்படித்தான். வைஃப் என்ன செய்யறதுன்னு சொன்னால் கணவனுடைய ரத்த குடும்பம் ஃபுல்லாவே என்ன செய்யறாங்கன்னா ஒரு எதிரியா பாத்துக்கிறது. இந்த தன்மையை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை அதாவது iraththa urawu என்ற சப்ஜெக்டை வந்து அதாவது அந்த குஃபுர்ல இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லிக்கிறத பார்க்கிறோம்.